இன்றைக்கி பார்க்குற கோயில் வந்து திருஸ்தலம், சென்னை டு பெங்களூர் ஹைவே ரோட்டில் Pallikonda டோலுக்கு முன்னாடி ராமாபுரம்ன்ற ஊரில் இருக்குது. இப்போ இந்த ரூட் வந்து பார்த்திங்கன்னா டோல் உங்களுக்கு தெரிஞ்சு பாருங்கள். டோலுக்கு முன்னாடியே ரைட் கட் பண்ணிட்டு உள்ளே வந்தீங்கன்னா இங்கே போர்டு வச்சுருப்பாங்க. இது இருக்குது பாருங்கள், இந்த போர்டு தான் திருஸ்தலம்னு போர்டு. நேராக உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீட் தான் இருக்கும் கோயிலுக்கு வந்துடலாம். இங்கே பஸ்ஸு டோல்லையும் ஸ்டாப் பண்ணுவாங்க. இங்கே பஸ்ஸில் வர வசதியும் இருக்குது. இதுதான் இந்த கோயிலோட வெளி தோற்றம். இதுக்கு ஒரு மூணு வழி கேட் வச்சுருக்காங்க. இந்த வழி கேட் வந்து பார்த்திங்கன்னா இதான் மெயின் என்ட்ரன்ஸு. இந்த உள்ளே பார்த்திங்கன்னா சிங்கம் ரெண்டு வச்சு நல்லா கம்பீரமாக வச்சு சூளம் ஒன்று வச்சுருக்காங்க. நல்லா கம்பீரமாக பெரிய கேட் வச்சுருக்காங்க. இங்கே சக்கரம் இருக்குது. ரெண்டு பில்லர் ரெண்டு பில்லர் பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. அது உள்ளே நுழைஞ்சிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிணறு இருக்குது. கிணறுல வந்து தண்ணி ஷவர் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அங்கே சின்ன புத் புத்தர் ஸ்டாச்சு இருக்குது. இது பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. இங்கே ஒரு வர்றதுக்காக கார் பார்க்கிங், இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் கேட் இருக்குது. இங்கே கார் பார்க்கிங்லாம் இங்கே நிறுத்திக்கலாம். நல்லா கார் பார்க்கிங் இருக்கிறதுக்கு நல்ல பெரிய இடம். இங்கே தான் நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் உள்ளே வந்தோம்னா ராஜகணபதி. முதல் முதல்ல இங்கே வந்து ராஜகண கணபதியை தரிசனம் பண்ணிட்டு தான் உள்ளே போனோம். எல்லா சாமிகளும் இருக்குது. முதல்ல ராஜகணபதி பார்ப்போம். நல்லா கம்பீரமாக அழகாக நல்லா அழகாக உட்கார்ந்து இருக்கார். இவரை தரிசனம் பண்ணிட்டு இவருக்கு பின்னாடி தான் அக்னி வாராகி அம்மா இருக்காங்க. இங்கே நம்ம கொஞ்சம் குனிஞ்சு தான் உள்ளே போனோம். சின்னதாக கொஞ்சம் குனிஞ்சு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாமி கும்பிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அக்னி வாராகி அம்மா அழகாக இருப்பாங்க. இங்கே இருக்காங்க பாருங்கள், இவங்க தான் அக்னி வாராகி அம்மா. நிறைய பேர் வேண்டுதல் வச்சு சாமி கும்பிட்டுன்னு இருக்காங்க. அது அந்த வழியாக வெளியே வந்தீங்கன்னா உள்ளே சுற்றிட்டு வெளியே வர மாதிரி இருக்கும் ராஜகணபதி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எதிர்லேயே வந்து அக்னி குண்டம், பெரிய அக்னி குண்டம் இருக்குது பிள்ளையாருக்கோட எதிரில், ராஜகணபதி எதிரில். இங்கே தான் வந்து அமாவாசையாகும், பௌர்ணமி யாகம், மீதி யாகம் நடக்கிற இடத்துல இங்கே நடக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு யாக குண்டம் அமைச்சிருக்காங்க. வர பக்தர்கள் எல்லாருமே இங்கே வந்து உக்காந்து நீங்கள் யாகம் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்ஸ் அதிகமாக இருக்குது. கீழே ஃப்ளோரில் அழகாக பெயிண்டிங்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. கோலம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக போட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே நிறைய இயற்கையான முறையில் செடிங்க நிறைய வச்சுருக்காங்க. இங்கே வர சேவார்த்திகர்களும் அவங்க வந்து இந்த செடிகள்லாம் வந்து நட்டு பராமரிக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு செடிகள் நிறைய இருக்குது. இங்கே வந்து தசநாகம் இருக்குது. சர்ப்ப தோஷம் எதுனா இருந்துச்சுன்னா இந்த தசநாகத்தை வழிபட்டாலே உங்களுக்கு எல்லா வித தோஷமும் நிவர்த்தியாகும். இது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இவ்வளோ பெரிய த தசநாகம் எங்கேயும் இருக்காது. நீங்கள் உங்கள் கையாலேயே வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம். நல்லா உயிரோட்டமாக நல்லா அழகாக இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப கம்பீரமாக இருக்கும். நல்ல பெரிய தசநாகம். நல்லா பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த தசநாகம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாஸ்தா இருக்கார். எல்லா குருமாருமே வச்சுருக்காரு. இங்கே இருக்கிற குருஜி வந்து எங்களோட குருஜி எல்லாருக்கும் எல்லோரும் வந்து சாமி கும்பிட்ற மாதிரி வச்சுருக்காரு. இங்கே ராகவேந்திரர் இருக்கார். ஒவ்வொரு குருமார்களும் எல்லாருமே வணங்கலாம். யாருக்கு விருப்பப்பட்டவங்களோ அவங்க. இவர் வந்து புத்தர், இவர் சங்கராச்சாரியார், இவர் துர்வாசகர், எங்களோட குருஜியோட மானசீக குருஜி. ராமானுஜர், மகாவீரர், சாய் பாபா. இவங்களோட சிலைகள்லாம் வந்து கூடி சீக்கிரம் எல்லாம் ரெடி பண்ணி வைப்பாங்க. இது வந்து பக்கத்துலேயே வந்து ஸ்டோர் இருக்குது. நீங்கள் வேணுன்ற சாமியெல்லாம் இங்கே வாங்கிக்கலாம். சாமி சாமி சிலைங்க, வாராகி அம்மன் சிலை பாருங்கள். இந்த சிலைங்கெல்லாம் இருக்குது இங்கே. இதெல்லாம் விற்பனைக்கு தான். வேணுன்றவங்க என்ன உங்களுக்கு பிடிக்குதோ வாங்கிக்கலாம்.
இங்கே மணி மணி மாலை, ருத்ராட்சம், படிகம், அந்த மாதிரி எல்லா மாலையும் இருக்குது. கருங்காலி சாமி குட்டி குட்டி ட்ரெஸ்ஸு. அப்புறம் இங்கே நூற்றி எட்டு யாகம் பண்ணுறதுக்கு இருக்குது. இங்கே நிறைய இயற்கையான முறையில் நிறைய செடிங்க இருக்குது. அங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே ஃபுல்லாக தெரியும், நிறைய செடிகள்லாம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மெடிடேஷன் பண்ணுறதுக்காகவே தனியாக கட்டியிருக்காங்க. நீங்கள் இங்கே உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா அருமையாக இருக்கும். இது இருபத்தேழு நட்சத்திரத்துக்கான செடிங்கள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. தியானம் பண்ணுறதுக்கு நல்ல அழகான இடம் அது. பண்ணிங்கனாலே உக்காந்திங்கனாலே அமைதியாக உங்களுக்கு தியான நிலைக்கு போயிடுவீங்க. இது தியான மண்டபம். இது இந்த தியான மண்டபத்தில் சிவனும் சக்தியும் உருவாயிருக்கிற சிவலிங்கம் இருக்குது. இது ஃப்ரண்ட் வியூ. இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது இருக்காரு பாருங்கள், சிவன் சக்தி வடிவான லிங்கம், சிவலிங்கம். இது உங்கள் கையாலேயே நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணலாம். நல்லா அழகாக உயிரோட்டமாக இருக்கும். இது வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா பிரமிட் ஷேப்பில் இருக்கிற வடிவத்தில் அமைச்சிருக்கிறாங்க. இங்கே நீங்கள் உட்காரும் போதே உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சிவன், அந்த பக்கம் சிவன், இந்த பக்கம் சக்தி. இது நீங்கள் பார்க்குறது வந்து சக்தி. இங்கே நீங்கள் உட்காந்து தியானம் பண்ணலாம். அமைதியான சூழ்நிலையில் இருக்கும்.
வெளியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பச்சை பசேல் நல்லா அழகாக இருக்குது. ஃபுல்லாக இயற்கை சார்ந்த சூழ்நிலையாக இருக்குது. நல்லா அமைதியான சூழ்நிலை, எந்த ஒரு சவுண்டோ எதுவுமே இல்லாமல் அமைதியான மனநிலையில் இருக்கும், நல்லாயிருக்கும். அது எதிரில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் இருக்குது. இங்கே நிறைய ஸ்பேஸ் பார்க்கிங்காக நிறைய ஒதுக்கியிருக்காரு. அதில் எவ்வளோ வண்டி வந்தாலும் இங்கே பார்க்கிங் பண்ணுற வசதி இருக்குது. அப்படியே வெளியே வந்தீங்கன்னா இங்கே நிறைய யாக குண்டம் நிறைய பார்ப்பீங்க. கரெக்டாக நல்லா வெயில் நேரம், மத்தியான டைம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா அன்னக்கூடம். இங்கே தான் வந்து அன்னப்பிரசாத சேவா டெய்லி நடக்கும். ஒரு ஆயிரம் பேர் டெய்லி சாப்பிடுவாங்க இங்கே. அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜலவாராகி அம்மா இருக்குது. இந்த அம்மா வந்து உடம்புல இருக்கிற எந்த நோயாக இருந்தாலும் தோல் நோய்க்கு ரொம்ப முக்கியமாக மஞ்சள் அரைச்சி தேய்ச்சி நல்லா சாமி கும்பிட்டு போனீங்கனாலே உங்களுக்கு தோல் வியாதி எல்லாம் சரியாயிடும். சரும வியாதி வியாதி எது இருந்தாலும் அதுக்குன்னே பக்கத்தில் வந்து அம்மி வச்சுருக்காங்க. கிழங்கு மஞ்சள் வாங்கி உங்கள் கையாலே நீங்கள் அரைச்சி அந்த அம்மாவுக்கு பூசிட்டு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம். அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறைஞ்ச ஒரு இடம். ஃபுல்லாக மீனுங்கெல்லாம் நிறைய இருக்குது. ஜலவாரை பக்கத்துலேயே இங்கே அம்மன் இருக்காங்க, வாராகி அம்மன். இது வந்து ஊஞ்சல் சேவை, பஞ்சமி அன்னைக்கு ஊஞ்சல் சேவை இருக்கும். உங்கள் கையாலே நீங்கள் ஊஞ்சல் ஆட்டிட்டு சேவை பண்ணலாம். அது பக்கத்தில் சிட் அவுட் இருக்குது. உக்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். ரெண்டு பக்கமே சிட் அவுட் இருக்குது.
ஸ்டேஜ் பார்க்குறதுக்கே நல்லா அழகாக அழகாக இருக்குது. இங்கே ஒரு சிட் அவுட் இருக்குது. அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் அழகாக கோலம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கேயும் சில டைமில் வந்து யாகம் நடக்கும். அது எதிர்லேயும் நிறைய செடிங்கெல்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாகவே இங்கே செடிங்க நிறைய வச்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கே நல்லா அழகாக இருக்கும். இங்கேயும் சிட் அவுட் பக்கத்துலேயே இருக்குது. இங்கேயும் உட்காரலாம். நிறைய இடம் இருக்குது பாருங்கள் உட்கார்றதுக்காக. சண்டே டைமில் வந்தீங்கன்னா ஜாலியாக குடும்பத்தோடு வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுதான் இந்த இதுதான் நம்ம இப்போ மூலஸ்தானத்துக்கு போகிறோம். வாராகி அம்மன் பதினாறு அடி வாராகி அம்மன். கரெக்டாக நேராக பார்த்திங்கன்னா அக்னி வாராகியும் ராஜகணபதி எதிரில் நேராக இங்கே பதினாறு அடி அம்மன் வந்து இருக்காங்க. இது அந்த பதினாறு அடி வாராகி அம்மனுக்கு முன்னாடி ஸ்ரீ சக்கரம் இருக்குது. நல்லா அழகாக பெரிய ஸ்ரீ சக்கரம். அது இதில் பார்த்திங்கன்னா இது ஃப்ரண்ட் வியூ. இது தாமரையில் அந்த அம்மா நிற்கிற மாதிரி ஒரு பதினாறு அடி வாராகி அம்மா. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு கையில் சூலம், சங்கு சக்கரம், ஓலைச்சுவடி ஒரு கையில். இது பாருங்கள் தாமரையில் பெரிய தாமரை, அது மேலே அந்த அம்மா நிற்கிறாங்க. அந்த அம்மா நிற்கிறது பார்த்திங்கனாலே நல்லா கம்பீரமாக பெரிய தோற்றத்தோடு இருக்கும். இவ்வளோ பெரிய வாராகி அம்மன் எங்கேயும் இருக்காது. பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு பெற வாழறதுக்காக இந்த அம்மா பதினாறு அடி சிலை வச்சுருக்காங்க. இது மேலே மேலேருந்து பார்க்கும்போது ரொம்ப கம்பீரமாக இருக்குது. இங்கே நீங்கள் வந்து பஞ்சமி அன்னைக்கு வந்தீங்கன்னா மேலே வந்து இங்கே மஞ்சள் தண்ணி கொடுப்பாங்க. நீங்களே உங்கள் கையால் அபிஷேகம் அந்த அம்மாவுக்கு பண்ணலாம். ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த பின்னாடி பக்கம் சுற்றிட்டு வர மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பின்னாடி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி அம்மா, பராசக்தி அம்மா, லக்ஷ்மி தேவி. இவங்க மூணு பேரும் வாராகி அம்மா பின்னாடியே இருக்காங்க. இந்த மூணு சக்திகளும் சேர்ந்து தான் அந்த அம்மா திரிசக்தியாக வாராகி அம்மாவும் முன்னாடி நிற்கிறாங்க. அதை உணர்த்துறதுக்கு தான் பின்னாடி இவங்களை மூணு பேர் வச்சுருக்காரு குருஜி. அங்கே ஒரு பைரவர் உள்ளே இருக்கார். இங்கேயே வளர்க்குறாங்க, நம்மளை பார்க்குறாரு அவர். இங்கே அக்னி குண்டம் வந்து நிறைய அக்னி குண்டம் இருக்கும். யாகங்கள் எப்போ பார்த்தாலும் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு நாளுமே விசேஷமான நாள் தான். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மாதிரி யாகம் நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்போவும் ஒரு யாகம் நடந்துன்னு இருக்குது. இது ஒரு யாக கூடம். ராஜகதை முடிச்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.